தேன் வரும்படி செய்வார். ரெண்டாவது எண்ணெய் வரும்படி செய்வார். மூன்றாவது சொல்லுங்க, மூன்றாவதுக்குள்ள அக்கினி வரும்படி செய்வார். நாலாவது நீரூற்றுகளை எழும்பும்படி செய்வார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அஞ்சாவது வித்தியாசப்படுத்துவார். எனக்கும் உனக்கும் வித்தியாசம் இருக்கும், என் ஜனத்திற்கும் உன் ஜனத்திற்கும் வித்தியாசத்தை காட்டுவென்றார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வானத்துக்கு நேரம் கையை நீட்டினா போதும். கையை நீட்டு அப்படின்னா கையை நீட்டணும், பேசு அப்படின்னா பேசணும், அடி அப்படின்னா அடிக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னொரு வசனத்தை காமிக்கிறேன் பாருங்க. யாத்திராகமத்தின் புஸ்தகம் 17வது அதிகாரம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 17வது அதிகாரம் அதோடைய 9வது வசனம்.
அப்பொழுது மோசே யோசுவாவை நோக்கி, நீ நமக்காக மனிதரை தெரிந்து கொண்டு புறப்பட்டு அமலேக்கோடே யுத்தம் பண்ணு. நாளைக்கு நான் மலை உச்சியில் தேவனுடைய கோலை என் கையில் பிடித்து கொண்டு நிற்பேன் என்றான்.
ஆமென். அப்போ அங்க அமலேக்கோட யுத்தம் பண்ணணும் அப்படின்னா அங்க ஒருத்தர் என்ன செய்யணும்னா மோசேயை போல கையை உயர்த்தி கொண்டு அவர் நிக்கணும். அவர் நிக்கும் போது எங்க போய் நிக்கிறாரா? மலை உச்சியில் தேவனுடைய கோலை என் கையில் பிடித்து கொண்டு நிற்பேன். தேவனுடைய வார்த்தையை பிடித்து கொண்டு, கோல் எதை காட்டுகிறது என்றால் அதிகாரத்தை காண்பிக்கிறது. ஒரு கம்பு எதை காட்டுதுன்னா அதிகாரத்தை காண்பிக்கிறது. தேவனுடைய அதிகாரத்தோடு நான் உச்சியில போய் நிற்பேன், நீ என்ன பண்ணுனா நீ யுத்தம் பண்ணு, அமலேக்கரோடு நீ யுத்தம் பண்ணு என்று சொன்னார். அப்ப நான் உனக்காக நாங்க எங்க போய் நிக்கிறேன்னா மலை உச்சியில் மேல் நிற்பேன் என்று மோசே சொல்லுகிறார். அந்த தேவனுடைய கோலை பிடித்து கொண்டு அந்த விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு போகிறார். இன்னைக்கு நம்ம மனிதர்களை பார்த்து தேவனுடைய கோலை எடுத்துட்டு போய் அங்க மலையில போய் உச்சியில கையை உயர்த்தி நில்லு அப்படின்னா பைத்தியம் மாதிரி யோசிக்க வேண்டியது இருக்கும். என்ன இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, நாம என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, கம்பு எடுத்துட்டு போய் வயிற போய் நெல்லு, கையை உயர்த்தி நின்னு ஜெபம் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. நம்ம எவ்வளவு பெரிய பிரச்சனையை சொல்லிட்டு இருக்கோம், நீங்க ஜெபம் பண்ணுவோம் ஜெபிப்போம்னு சொல்லி இந்த எல்லாம் திருந்தாதுங்க. இந்த மாதிரி எல்லாம் நடக்க முடியாது, இது வராதுங்க. இதெல்லாம் நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. நீங்க சொல்றது கரெக்டு தான், ஜெபிக்கணும் ஜெபிக்கணும் ஜெபிக்கணும்னு சொல்றது கரெக்டு தான். மேல உச்சியில போய் நில்லு, கம்பை உயர்த்தி நில்லு அப்படின்னு சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா அந்த அந்த நீங்க சொல்ற மாதிரி இங்க இல்ல. அதுதானே வித்தியாசம் சொல்லி இருக்கிறார். நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் அங்க ஒண்ணும் கிடையாது, அதுதான் வித்தியாசப்படுத்துவாரு. கர்த்தர் நல்லவர். நாம நினைக்கிற மாதிரி இதெல்லாம் அசையும், இது இங்க இருந்து வரும் அப்படின்ற மாதிரி இருந்தா அது தேவையில்லை. அப்போ வரவே செய்யாது, நடக்கவே செய்யாது. இது வந்து மாற்றவே முடியாது, இது வந்து இத வந்து ஒரு நாளும் திருத்தவே முடியாது அப்படின்னு நினைக்கிற இடத்துல இருந்து தான் வர பண்ணுவார்.
ஏன்னா ஆண்டவருடைய வழிகள் வித்தியாசமானது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே யாத்திராகமம் 17வது அதிகாரத்தை வாசிங்க. யாத்திராகமம் 17 17:6 வாசிங்க.
அங்கே ஓரேபிலே நான் உனக்கு முன்பாக கன்மலையின் மேல் நிற்பேன், நீ அந்த கன்மலையை அடி, அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார்.
ம் ம் ம்
அப்படியே மோசே இஸ்ரவேல் மூப்பரின் கண்களுக்கு முன்பாக செய்தான்.
ம் ஆமா, ஓரேபில வந்து நான் உனக்கு முன்பாக கண்மலையின் மேல் நிற்பேன்றார். இங்க மோசே சொல்லும் போது நான் கண்மலை உச்சியின் மேல நான் நிற்பேன், அப்போ நீ என்ன பண்ண, தேவனுடைய கோலை பிடித்து கொண்டு நிற்கும் போது நீ அமலேக்கரோட யுத்தம் பண்ணு அப்படின்னார். இங்க கர்த்தர் சொல்றாரு, ஓரேபில வந்து நான் உனக்கு முன்பாக கண்மலையின் மேல் நிற்பேன், நீ அந்த கண்மலையை அடிய, அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணி புறப்படும் என்றார். அப்படியே மோசே இஸ்ரவேல் மூப்பரின் கண்களுக்கு முன்பாக செய்தான். மோசே கர்த்தர் சொன்னதெல்லாம் அப்படியே செய்வார். இங்க என்ன சொல்றாருன்னா, அடிக்கும் போது சில வேளைகள்ல பேசுனாரு. நான் அந்த வசனத்தை காமிக்கிறேன் உங்களுக்கு. கண்மலையை பார்த்து பேசு அப்படின்னாரு. இப்ப கண்மலை பார்த்து அடி அப்படிங்கிறாரு. அப்ப அடிக்கும் போது அவர் பக்கத்துல நிக்கணும். அடிக்கும் போது அவர் அங்க நிக்கணும். அவர் அங்க நின்னாதான் நாம எவ்வளவு பெரிய கல்லா இருந்தாலும் எவ்வளவு பெரிய காரியமா இருந்தாலும் நம்ம பேசும்போது அங்க இருந்து என்ன வரும் அப்படின்னா உடைஞ்சு உள்ள நீரூற்றுகள் எழும்பி வெளியே ஓடி வரும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அநேக பதில்கள் அங்கிருந்து வரும். அங்கிருந்து குடிக்க தண்ணீர் புறப்பட்டு வரும் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். அது உள்ள இருந்து அநேகருக்கு குடிப்பதற்கு தண்ணீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேகருக்கான பதில் அங்கிருந்து வரும். கர்த்தர் அங்க வந்து நிக்கணும். அங்க நிக்கும் போதுதான் நம்ம சில காரியங்கள் அந்த மாதிரி செய்ய முடியும், அடிக்க முடியும். அப்ப சொல்றாரு, ஓரேபில நான் உனக்கு முன்பாக கண்மலையில் நிற்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நீ அந்த கண்மலையை அடி, அப்போ ஜனங்கள் குடிக்க அதுல இருந்து தண்ணி புறப்பட்டு வரும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லி தருகிறார். சில வேளைகள்ல கர்த்தர் நம்ம அவர் வந்து கூட நின்னாதான் சில இடத்துல நம்ம என்ன பண்ண முடியும்னா இந்த மாதிரி அடிக்க முடியும். அவர் இல்லைன்னா அடிக்க முடியாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்ப சில நேரத்துல சொல்றாரு, நீ மூடனுக்கு புத்தி சொல்லாத அப்படின்றார். நீதிமொழிகள் புஸ்தகத்துல சாலமோன் எழுதும் போது எழுதுறார், மூடனுக்கு புத்தி சொல்லாத, நீ என்ன செய்வ அப்படின்னா மூடன் ஆயிருவ. நீ மூடன்ட்ட போய் புத்தி சொன்னா நீ மூடன் ஆகுவ அப்படின்னார். அதே நீதிமொழிகள்ல அதே மனிதன் எழுதுகிறார், சாலமோன் எழுதுகிறார், மூடனுக்கு அவனுடைய மூடத்தனத்தினாலே பதிலடி கொடுந்தார்.